padayappa படத்துல முத்தத்தாலேயே மொத்தத்தையும் முடிச்ச KS Ravikumar. இயக்குனர் KS Ravikumar இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் rajinikanth, சிவாஜி, ரம்யா கிருஷ்ணன், சௌந்தர்யா, நாசர், மணிவண்ணன், அப்பாஸ் மாதிரியான பல பேர் நடிப்புல உருவாகி இருந்த படம் 1999வது வருஷம் வெளியான padayappa. Tamil சினிமா ரசிகர்கள் ஆரம்பிச்சு மாற்று மொழி ரசிகர்களுக்கும் பிடிச்ச படம். இசை புயல் AR Rahman தன்னோட அட்டகாசமான இசையால மொத்த படத்தையும் வேற லெவலுக்கு மாத்திருப்பாரு. இந்த நிலையில padayappa படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய முத்த காட்சிகள் மூலமா படத்துல திரைக்கதை எப்படி நகருது அப்படிங்கறத பத்தி எக்ஸ் பக்கத்துல இணையவாசி ஒருத்தர் ரொம்பவே நேர்த்தியா விளக்கியிருக்காரு. இது நிறைய பேர் கவனிக்காத கோணம் அப்படிங்கறதால ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அவரு தன்னோட பதிவுல வழக்கமா தன்னோட சில படங்கள்ல முத்தத்தை வச்சு அற்புதமான திரைக்கதை நகர்த்துவாரு இயக்குனர் KS Ravikumar. அந்த வகையில முத்து படத்துல முத்தத்தை வச்சு சூப்பர் ஸ்டார் அப்புறம் மீனா இடையில காதல சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி padayappa படத்துல முத்தத்தை வச்சு எப்படி முக்கியத்துவமான சம்பவங்களை கதையில உருவாக்கி இருக்கிறாரு அப்படின்னா, படத்தோட ஆரம்ப காட்சியில பாம்புக்கு முத்தம். இங்கதான் கதையோட முக்கிய புள்ளி தொடங்குது. சூப்பர் ஸ்டார் பாம்புக்கு முத்தம் கொடுத்தது சௌந்தர்யாவை பொறுத்த வரையிலையும் கருணை. அதாவது அவங்களுக்கு பாம்பு கடவுள். இதனால பாம்பை தாக்குறத தாங்கிக்கவே முடியாது. இதனால சூப்பர் ஸ்டாருக்கு நன்றி சொன்னாங்க. ஆனா ரம்யா கிருஷ்ணனுக்கு பாம்பு தன்ன மாதிரி விஷமுடையது. அப்படிப்பட்ட ஒரு கொடிய விஷமுடைய பாம்புக்கு ஒருத்த முத்தம் கொடுக்கறதால அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷம் காதலா உருகுது. இதனால அந்த காதலை விட்டு கொடுக்க அவங்க தயாரா இல்ல. இதனால நிறைஞ்ச சபையில ரம்யா கிருஷ்ணன் சூப்பர் ஸ்டாருக்கு முத்தம் கொடுக்கறாங்க. இந்த முத்தத்தால சௌந்தர்யா தன்னோட காதலை இழக்க நேரிடுது. மணிவண்ணன் தன்னோட பையனுக்கு ரம்யா கிருஷ்ணனை கல்யாணம் பண்ணிக்க நினைச்சு அது நிராசையா போயிடுது. நடிகர் திலகத்துக்கு பல பேர் மத்தியில மானம் போச்சு. கதையோட ரெண்டாவது பாதியில மகளோட மேற்படிப்புக்கு சௌந்தர்யா சம்மதிக்காம போக அவங்கள முத்தத்தால சம்மதிக்க வைப்பாரு சூப்பர் ஸ்டார். அதுல தன்னோட பொண்ணுக்கு எப்படி உதவுறது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் பொண்ணு கன்னத்துல தடவி முத்தம் கொடுப்பாங்க. உடனே சூப்பர் ஸ்டாருக்கு ஐடியா கிடைக்கிறது மாதிரி எந்திரிச்சு போய் சௌந்தர்யாவுக்கு முத்தம் கொடுப்பாரு. இங்க சௌந்தர்யா அதிர்ச்சியில இருக்கிறப்போ மேற்படிப்புக்கு சம்மதம் தெரிவிச்சிருவாங்க. அதே மாதிரி கதையோட கடைசி பகுதியில சூப்பர் ஸ்டார் தன்னோட பொண்ணு கிட்ட கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்குறப்போ பொண்ணு கல்யாணத்துக்கு ஓகே சொன்னதால சந்தோஷத்துல போன்ல முத்தம் கொடுப்பாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அது அன்பு முத்தம், பாசத்தோட வெளிப்பாடு. ஆனா அத ரம்யா கிருஷ்ணன் ரொம்பவே வெறுப்போட உச்சமாதான் பாப்பாங்க. ஏற்கனவே பழிவாங்க துடிக்கக்கூடிய ரம்யா கிருஷ்ணனுக்கு இது பூஸ்ட் மாதிரி அமைஞ்சு போகுது அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. இவரோட இந்த பதிவுக்கு லைக்குகள் குவிஞ்சிட்டு வருது. அது மட்டும் இல்லாம நிறைய பேரும் அவரை பாராட்டிட்டும் வராங்க.